பத்திரிகை உலகில் எவரும் செய்ய முடியாத சாதனைகளை செய்து அடித்தட்டு மக்கள் சாதாரண மக்கள் குடிசை வாழ் மக்கள் மாளிகை வாசிவரை வாசிக்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் அரசியல் பொருளாதாரம் சமூகம் விளையாட்டு உலக நாடுகளினுடைய நடப்புகள் அனைத்தையும் தினத்தந்தி பத்திரிகையின் வாயிலாக கோடிக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த திருப்பத்தை அந்த அதிசயத்தை ஏற்படுத்திய தமிழர் சந்தை ஆதித்தனாருடைய நாற்பத்தி நாலாவது நினைவினார் ஆகிய இன்று அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம் என்னுடைய திருமணத்தை ஐயா ஆதித்தனார் தலைமையில் நீதிபதி லக்ரவேல் பாண்டியன் முன்னிலையில் நடமாடும் பல்கலைக்கழகம் அண்ணன் டாக்டர் நாவலர் அவர்கள் திருக்குற்றாலத்திலே எழுபத்தி ஒன்றிலே நடத்தி வைத்தார்கள் அதன் பிறகு பரமுறை ஐயா ஆதித்தரார் அவர்கள் என் இல்லத்திற்கு வந்திருக்கிறார்கள் என் மீது அளவற்ற பிரியம் காட்டினார்கள் அவர்கள் ஈழ தமிழர்களுக்காக அவர் முழுக்க முழுக்க யாரும் ஆதரிக்காத நிலையில் முழுக்க முழுக்க அவர் தந்தி ஏட்டை மட்டுமல்ல பல வகைகளிலும் உதவிகள் செய்து கவிஞர் காசியானந்தனை அதை போல அவருடைய இயக்க நிகழ்ச்சிகளை அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்கு பலருக்கும் உதவி செய்து வந்தான் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற குரலை எழுப்பி அவர் நடத்திய தஞ்சையிலே நடத்திய தனித்தமிழ்நாடு மாநாட்டுக்கு தந்தை பெரியார் அவர்கள் சிறப்பாளராக இருந்து சிறப்பு செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெடித்த இரத்த புரட்சியான மொழி புரட்சியில் இந்தியை இங்கே அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் எரிமலையான வெடித்து சீறி எழுந்த அந்த காலத்தில் அதை தூண்டிவிட்டவர்கள் என்று சொல்லி முத்தமிழ் அறிஞர் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களை சிறையிலே வைத்தார்களோ அதை போல ஆதி அவர்களை அதே அதில கைது செய்து கோவை சிறையிலே தனிமையிலே வைத்து அவரை கொடுமைப்படுத்தினார்கள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு அவர் தமிழ் தமிழர் தமிழருடைய கலாச்சாரம் நாகரிகம் தமிழர் வரலாறு இவற்றை தமிழ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதோடு விளையாட்டு கூட சடுகுடு விளையாட்டு கபடி என்று சொல்லப்படுகிற அந்த விளையாட்டையும் ஊக்குவித்து அதன் வழியிலே அதன் பிறகு அவரது இரண்டாவது மைந்தர் ஐயா சிவந்தி ஆதித்யநாத் அவர்கள் தினத்தந்தி ஏற்றிரை இந்தியாவிலேயே அதிக பிரதிகள் மக்கள் வாங்குகிற ஏடாக நடத்தி விளையாட்டு துறையிலும் தமிழகத்துக்கு இந்தியாவுக்கு பெருஞ்சிறப்புகள் சேர்த்து கொடுத்தார் அதை போலவே அவரது மூத்த மகன் அவர் ராமச்சந்திர ஆதித்யார் அவர்களும் அவர் மாலைமுரசு மூலமாகவும் கதிரவன் மூலமாகவும் தமிழ் ஈழத்துக்கும் அளப்பரிய தொண்டுகள் செய்து மத்திய அரசருக்கு அரசு முரட்டலுக்கு அஞ்சாமல் அவரது தந்தையை போலவே உறுதியாக நின்றார் ஆகவே ஐயா ஆதித்தரார் அவர் புகழ் பாடுவது தமிழை புகழ்வதாகும் தமிழ் இனத்தை தமிழர் வரலாற்றை புகழ்வதாகும் ஆகவே அவருடைய நாற்பத்தி நாலாவது நினைவு நாளில் அவர் புகழ் என்னாலும் இந்த விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை தமிழர்களுடைய நெஞ்சிலே நிரந்தரமாக தமிழர் வந்து ஐயா ஆதித்தனார் குடியிருப்பார் என்று கூறி அவருக்கு புகழ் வணக்கம் சொல்லி நான் அமைகிறேன்

எனவே எதிர்கட்சிகள் எதையாவது பேச வேண்டுமே என்பதற்காக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இல்லாத புதிய புதிய சாதனைகளாக புரட்சிகரமான திட்டங்களை மாணவர்களுக்கு மகளிருக்கு வயது முதிந்தோருக்கு ஓய்வு பெற்றோருக்கு விளையாட்டு வீரர்களுக்கு அதை போல எல்லா துறைகளிலும் தனி முத்திரை மதித்து அவர் மக்கள் மன்றத்தில் மக்கள் இதயத்தில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறார் முதலமைச்சர் இந்த எதிர்கட்சிகளினுடைய மேரசரம் அவர்களுக்கு வேறு வழி கிடையாது எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்